திரு அண்ணாமலை அவர்களை பற்றி பல வீடியோக்கள் போட்டேன். கிட்டத்தட்ட எட்டு இல்லை ஒம்பது வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அது one by one one by one உங்களுக்கு பப்ளிஷ் ஆகும். நீங்கள் வழக்கம் போல் எனக்கு கொடுத்து வரும் ஆதரவை அந்த வீடியோக்கள் மூலமாக மேலும் மேலும் கிடைக்கும் அப்படிங்கிற உறுதியான நம்பிக்கையோட அந்த ரெக்கார்டிங்லாம் செஞ்சுருக்கேன். அவரை பற்றி பல தகவல்கள் நான் மீண்டும் சொல்கிறேன், என்னுடைய பார்வையிலிருந்து அதை பதிவு செஞ்சுருக்கேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யுங்க. அது எனக்கு மேலும் பல கருத்துக்களை, அவரை பற்றிய பல புரிதல்களை இன்னும் அதிகமாக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த வீடியோவும் அண்ணாமலை அவர்களை பற்றிய வீடியோ தான். ஆனா இதை ஒரு மாறுபட்ட கோணத்திலிருந்து மாறுபட்ட செய்திகளோட இந்த வீடியோவை உங்க முன்னாடி நான் வைக்கிறேன், உங்க கூட ஷேர் பண்றேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் தேதி ஜனவரி அன்று திரு அண்ணாமலை அவர்கள் மும்பை மாநகரத்துல இருக்காரு. எதுக்காக இருக்காரு, என்ன அப்படிங்கிறத ஒரு இதை பார்க்கலாம். என்னன்னா, Mumbai Brihan Mumbai municipal corporation B M M C அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கான கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் நடக்க போகுது. கார்பரேஷன் தேர்தல் நடக்க போகுது. ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல். இதை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கட்சிகளும் ரொம்ப ஆர்வத்தோட, அர கட்சிகள், அரசியல் ஆர்வலர்கள், அனலிஸ்ட், ஊடகங்கள் எல்லாமே ரொம்ப மிக மிக அதிக அளவுல ஒரு உற்சாகத்தோட ஒரு உற்று நோக்கி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த பிருகன் மும்பை முனிசிபல் கார்பரேஷனுடைய மேசிவ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடியிலிருந்து அறுபத்தைந்தாயிரம் கோடி வரைக்கும் அதனுடைய பட்ஜெட் ஒரு ஆண்டுக்கு. அதோட இல்லாம போன இதை பத்தி பல டீட்டெயில், யார் யாரெல்லாம் இருக்காங்க, எத்தனை சீட்டு, இப்ப யார் இருக்காங்க, எல்லாமே நான் போன ஒரு வீடியோல அதை பத்தி தரவா உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பதினைந்தாம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கு தேர்தல் நடக்க போகிறது. இதை தவிர மகாராஷ்டிரால பல இடங்கள்ல அங்கங்க ஃபேஸ் பல கட்டங்களாக தேர்வுகள் நடந்திருக்கு, பல முனிசிபல் கார்பரேஷன். அதுல கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு முனிசிபல் கார்பரேஷன்ல எந்த விதமான போட்டியும் இல்லாம பாஜக வெற்றி பெற்றிருக்கு. இதை பல பேர் குறை சொல்லியிருக்காங்க, அது எப்படி முடியும், போட்டி யாரும் வரல, அவ்வளவுதான். அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, வாய்ப்பு இல்ல ராஜா அப்படிங்கிற மாதிரி போட்டியில இருந்து ஒதுக்கிட்டாங்க. அதனால அன்அப்போஸ்டா அறுபத்தி எட்டு இடங்கள்ல பாஜக ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிறதா, வெற்றி பெற்றிருக்குங்கிறதா ஒரு முக்கியமான செய்தி. இதுக்கு நடுவுல என்ன அப்படின்னா, பாஜக வழக்கம் போல தாங்கள் செய்த பல நல்ல நிகழ்வுகள், நலத்திட்டங்கள், அதுக்கப்புறம் வளர்ச்சி திட்டங்களை முன்ன வச்சு இந்த தேர்தலை அவங்க சந்திக்கிறாங்க. உதாரணமா பாத்தீங்கன்னா, பிடிடி சால் அப்படின்னு ஒரு இடம். சால்னா இந்த குடிசை பகுதின்னு சொல்லலாம் நம்ம. அது ஆக்சுவலா குடிசை பகுதி கிடையாது, ஒரு மாதிரி ஒரு அன்ஆத்தரைஸ்டு, ஒரு அன் அண்டர் டெவலப்டு ஸ்ட்ரக்சர் மாதிரி ஏரியா மாதிரி இருக்கும். அது அந்த மாதிரி இருக்கும். அந்த இடத்துல அது வந்து வர்லி அப்படிங்கிற இடத்துல, அந்த இடத்துல ஐநூத்தி அறுபத்தி ஆறு புதிய வீடுகளை கட்டி அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பாஜக அரசு கொடுத்துருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா அதே மாதிரி எண்ணூத்தி அறுபத்தி நான்கு வீடுகளை கட்டி நைகாம் அப்படிங்கிற இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த வர்லி அப்படிங்கிற ஏரியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கதான் உத்தவ் தாக்கரேனுடைய மகன் ஆதித்ய தாக்கரே எம்எல்ஏவா ஜெயிச்சு வந்திருக்காரு. அந்த இடத்துல பாஜக நலத்திட்டங்களை கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக சொல்றேன்னா, அந்த இடத்துல எம்எல்ஏவா பாஜகனுடைய எம்எல்ஏ இருக்காரோ வெற்றி பெற்றிருக்காரோ இல்லையோ, மக்கள் நலம் முக்கியம் அப்படிங்கறத எடுத்து அவங்க செய்யறாங்க. அது முக்கியம். அதே மாதிரி நைகாம் அதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா பார்ட்டியை பொறுத்த வரைக்கும். அங்கேயும் இந்த மாதிரி வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். அதை தவிர நானூத்தி இருபத்தி மூணு காவல்துறையிற்கு சார்ந்த மக்களுக்கு, காவல்துறையினருக்கு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டது. இதை தவிர பல விதமான மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் எல்லாம் துரித கதியில வெகு விரைவாக செயல்பட்டு நடந்து கொண்டு இது முன்ன வச்சு அவங்க தேர்தலை சந்திக்கிறதுக்கு இருக்காங்க. மிகப்பெரிய கார்பரேஷன், தொண்ணூத்தி ஐந்தாயிரம் கோடி வரைக்கும் பிக்சட் டெபாசிட்டே முனிசிபல் கார்பரேஷன் இருக்கு. நம்ம முனிசிபல் கார்பரேஷன் யோசிச்சு பாருங்க எந்த கதியில இருக்குன்னு, கேவலமா இருக்கு. ஆனா பாம்பே முனிசிபல் கார்பரேஷன் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஐந்தாயிரம் கோடி வரைக்கும் பிக்சட் டெபாசிட் வச்சிருக்காங்க. அந்த வீடியோ நீங்க ரெஃபர் பண்ணி பார்த்து இவங்க ஆக பிஜேபி வந்து நலத்திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள், நன்மைகள், வருங்காலத்துல என்னென்ன செய்ய போறோம் அதை வச்சு தேர்தல்ல பிரச்சாரம் பண்றாங்க, வாக்கு சேகரிக்கிறதுக்கு போறாங்க. ஆனா இந்தி கூட்டணி, அதுல இருக்கக்கூடிய காங்கிரஸா இருக்கட்டும், உத்தவ் தாக்கரேயோட சிவசேனாவா இருக்கட்டும், சரத்பவாரோட பார்ட்டியா இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும், சமாஜ்வாதி பார்ட்டியா இருக்கட்டும், எல்லாமே ராஜ் தாக்கரே அவருடைய எம்என்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ட்டியா இருக்கட்டும், எல்லாமே வந்து வளர்ச்சி திட்டங்களோ நலத்திட்டங்களோ நல்லதை பத்தி பேசாம ஓட்டு திருட்டு, பாஜக திருடி விட்டது, பொய்யாக ஆட்சி, தேர்தல் முறைகேடு, இதை வச்சே அவங்க தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரி சார், வேற என்ன அண்ணாமலை பத்தி சொல்றேன்னு நீங்களே அதுதானே முக்கியம் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறதுக்காக இதோ அந்த செய்தி. நான் சொன்ன மாதிரி ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று முழு நாளும் திரு அண்ணாமலை அவர்கள் மும்பையில போய் பாஜகவுக்காக தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டு வந்திருக்காரு. குறிப்பா ஒரு ஏழு எட்டு தொகுதியில அங்க இருக்கிற பாஜக வேட்பாளர்களுக்காக தேர்தல்ல பிரச்சாரம் செஞ்சிருக்காரு. மிகப்பெரிய அளவுல வரவேற்பு, நீங்க நினைச்சே பார்க்க முடியாது. ஏதோ தமிழ்நாட்டுல மட்டும்தான் அவருக்கு கூட்டம்னு நினைக்காதீங்க. நான் அந்த போட்டோகிராஃப்லாம் காமிக்கிறேன், வீடியோலாம் காமிக்கிறேன். யார் யாரெல்லாம் அவர் எடுத்த உடனே சொல்றாரு, நான் வந்து அப்படியே கொஞ்சம் இது பண்ணிடுறேன். மகாராஷ்டிரா முதலமைச்சர் திரு தேவேந்திர ஃபட்னவிஸ் அவர்கள் தலைமையிலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலும் பாஜக இந்த தேர்தலை எதிர்கொண்டு வருகிறது. அந்த இடத்துல, அதுவும் மும்பையில நான் போய் பிரச்சாரம் பண்றதுக்கு எனக்கு ஒரு மரியாதை கொடுத்திருக்கிறத, எனக்கு எனக்கு அழைப்பு விடுத்திருக்கிறத மிகப்பெரிய மரியாதையாக எனக்கு மட்டுமல்லாம தமிழக மக்களுக்கும் நான் அதை கருதுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தன்னுடைய ஃபேஸ்புக்ல போட்டிருக்காரு. அதுல அவர் வந்து யார் யாரெல்லாம் இது பண்ணிருக்காங்கன்னா, இது பாருங்க, grateful for the massive support for B J P under the leadership of Devendra Fadnavis, முதலமைச்சர் பாரத பிரதமர் மோடி. அதுக்கப்புறம் யார் யாருக்கெல்லாம் கேம்பெயின் பண்ணிருக்காங்கிறதையும் அவர் ஃபேஸ்புக்ல போட்டிருக்காரு. திரு யோகேஷ் வர்மா, வார்டு நம்பர் முப்பத்தி ஐந்து, அந்த வார்டு முதற்கொண்டு போட்டிருக்காரு, மலாடு வெஸ்ட் அப்படிங்கிற இடத்துல. திரு தஜீந்தர் சிங் திவானா அவர்கள், வார்டு நம்பர் நாற்பத்தி ஏழு, மலாடு வெஸ்ட். அதுல அதுக்கு அடுத்தது ஸ்ரீமதி தக்ஷதா கவுதான்கர், வார்டு நம்பர் பத்தொன்பது, சார்கோப் அப்படிங்கிற இடத்துல. இது மாதிரி பல தகவல்கள் இருக்கு. இன்னும் நிறைய இடத்துல அவர் பேசியிருக்காரு, பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, கரெக்டா ஆணித்தரமா வழக்கம் போல புள்ளி விவரங்களோட எவ்வளவு அந்த பட்ஜெட்டு, மத்திய அரசு என்னென்ன செய்யுது, மாநில அரசு என்னென்ன செஞ்சிருக்கு, எவ்வளவு நலத்திட்டங்கள், எதை நோக்கி பயணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் போன வீடியோல சொல்லியிருந்த அதே வார்த்தை சொல்ல எனக்கு ஒரு சந்தோஷம். என்ன அப்படின்னா, ட்ரிபிள் என்ஜின் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு. மத்தியில பாஜக அரசு, மாநிலத்துல பாஜக அரசு, இப்ப கார்பரேஷன்லயும் பாஜகவினுடைய அரசு வரும். ஆக ட்ரிபிள் என்ஜின் வரும்போது இந்த சிட்டி மிக பெரிய அளவுல வளர்ச்சி அடையும். அதற்கு உதாரணமா எதை அவர் காமிச்சிருக்காருன்னா, கர்நாடகாவினுடைய பெங்களூர் பெருசா ஒன்றும் ஆகலை, நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிறைய செய்திகள் அதை பத்தி படிக்கிறோம். வளர்ச்சி திட்டங்கள்லாம் அப்படியே கிடப்புல இருக்கு அப்படிங்கிற மாதிரி முடக்கி வைக்கப்பட்டுள்ளன. அதே மாதிரி ஹைதராபாத், ஹைதராபாத்ல ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர் ஓப்பனாவே சொல்றாரு, எங்க கிட்ட பணம் இல்லை, ஐநூறு கோடிக்கு பொறுமானம் உள்ள ஒரு வளர்ச்சி திட்டத்தை கூட என்னால எடுத்து செய்ய முடியாது, சுத்தமா பணமே இல்லை அப்படிங்கிறார். எல்லாம் கொள்ளையடிச்சு சாப்பிட்டாச்சு. அதே ஆந்திர பிரதேசத்துல சந்திரபாபு நாயுடு அமராவதி, வைசாக போன்ற பல நகரங்களை வளர்ச்சி திட்டங்களை எடுத்து பிரமாதமா செஞ்சுக்கிட்டு வராருங்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இதையெல்லாம் நான் சொல்லல, திரு அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரத்தின் போது சொல்லியிருக்காரு இந்த ட்ரிபிள் என்ஜின் இதெல்லாம். இதுக்கு எல்லாத்தையும் விட ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரஸ் மீட் மாதிரி அவரை கேள்வி கேட்கிறாங்க. வழக்கம் போல பிரஸ் சரளமா ஹிந்தியில பேசுகிறார் திரு அண்ணாமலை. எனக்கு என்னுடைய மும்பை நண்பர்கள் உங்க ஆளு வந்து இங்க எந்த மாதிரி பிரச்சாரம் பண்றாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ அனுப்பியிருக்காங்க. பல பேர் தாங்கள் எடுத்த வீடியோ அனுப்பியிருக்காங்க. அதை தவிர பத்திரிகைகளை வந்த செய்திகளாமும் நேட் அதாவது எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி இந்த மாதிரி பல செய்திகளை எங்க கூட என்னுடைய நண்பர்கள் எங்கிட்ட ஷேர் பண்ணிருக்காங்க. அவங்க பெருமிதம் படுறாங்க. அப்ப எனக்கு எவ்வளவு பெருமிதமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட். இதை தவிர இன்னும் ஒரு முக்கியமானது என்னன்னா, அவரு தன்னுடைய ஃபேஸ்புக்ல முகநூல்ல போட்ட பதிவிற்கு எந்தெந்த மாதிரி எல்லாம் ரிப்ளை வந்திருக்கு, மக்கள் யார் யாரெல்லாம் ரிப்ளை பண்ணிருக்காங்க, அதையும் ஒரு கிளான்ஸ் நம்ம பார்த்துடலாம். இது வந்து நான் அந்த முகநூல்ல இருந்து அப்படியே எடுத்து படிக்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. ஷமாலா குல்கர்னி, நார்மலா குல்கர்னி அப்படின்னு சர்நேம், இது வந்து சர்நேம்னு சொல்லுவாங்க. அது வந்து மகாராஷ்டிரன் சர்நேமா இருக்கும். சில சமயம் கர்நாடகாலையும் குர்னா குல்கர்னிங்கிற சர்நேம் இருக்கு. Thank you Annamalai ji for campaigning for the B J P for the B M C election. Mumbai has a large community of South Indian, especially Tamilian, spread across the metropolitan region and suburb. Wishing you all the success in Tamil Nadu Assembly polls. ஒரு நிமிஷம் நான் அசந்துட்டேன், என்ன மாதிரி மக்கள் இருக்காங்க அப்படி. அடுத்தது மே த என்டிஏ வின் அப்படின்னு அவங்க முடிச்சிருக்காங்க. அடுத்ததா இன்னொருத்தர், நிறைய பேர் போட்டிருக்காங்க, அது ஜஸ்ட் பேரை மட்டும் உங்களுக்கு இது பண்றேன். தரணிதர் கட்டாமா அப்படிங்கிற ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. அவருடைய இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அகிலேஷ், லாலு யாதவ், உத்தவ் தாக்கரே, அப்புறம் ராகுல், இவங்க எல்லாம் ஒரு சைடு இருக்காங்க, one side, Annamalai on other side. What a contrast. படிச்சு சிரிச்சிட்டேன் நான் அப்படியே. அந்த மாதிரி ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. இன்னொருத்தர் பாருங்க, Annamalai sir, hope you will successfully complete O J T of B J P. Okay, அது ஒண்ணு. இந்த மாதிரி இது வந்து நம்ம ஒருவர் தான் ஏழுமலை அப்படிங்கிறவர். இன்னொருத்தர் வந்து ஷோவிக் ராய். ஜென்ரலா ராய் அப்படின்னா ஒண்ணு வந்து பீகார்ல இருப்பாங்க, இல்லைன்னா வெஸ்ட் பெங்கால சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அவங்களும் இந்த மாதிரி உங்களை மாதிரி ஒரு நல்ல படித்த மனிதர் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி would love to see you on a more national level அப்படிங்கிற வார்த்தையை அவர் குறிப்பா யூஸ் வாங்க, தேசிய அரசியலுக்கு வாங்க, நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோங்கிறாங்க. அடுத்ததா இன்னும் பல பேர் போட்டிருக்காங்க. ராகவேந்திர ராவ் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு, உங்களை மோடி மாதிரி ஃபியூச்சர்ல பாக்குறேன் எதிர்பார்க்கிறேங்கிறாரு. இன்னொருத்தர் வந்து வினோத் சுனான்காட் அப்படிங்கிறவரு, you are the right person for campaign for B J P, such a dedicated person அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் Bipin Jaiswal, welcome to Bengal sir அப்படிங்கிறாரு. இங்க இங்க பெங்காலுக்கு வாங்கிறார். அந்த மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் பல பேர் போட்டிருக்காங்க. Hasmukh Dedhia, Annamalai gem of a person for B J P அப்படிங்கிற போட்டிருக்காரு. இதுக்கு நடுவுல அந்த இதை அப்படியே காமிக்கிறேன். கடைசியில குணத்தை காமிக்கிறதுங்கிறதுக்கு ஒரு பதிவு இருக்கு. ரெண்டு ரூபாய் சங்கின்னு ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. அதை நீங்க அதையும் நீங்க பாருங்க. அப்பதான் நம்ம மக்களை யாரு என்னன்னு தராதரத்துல புரிஞ்சுக்க முடியும் நம்மளால. இது மாதிரி. ஸோ ஆக மொத்தம் இந்த அவசர கதியில இந்த வீடியோ உங்க கூட நான் எதுக்காக ஷேர் பண்ணேன்னா, நான் என்னுடைய முதல் முதல்ல நான் சொன்ன மாதிரி ரெண்டரை மூணு வருஷத்துக்கு முன்னாடி திரு அண்ணாமலை அவர்களை பத்திய முதல் வீடியோ என்னோடது தான். முதல் வீடியோ வந்து ஒரு என்னுடைய படிப்பு சார்ந்த, நான் என்னுடைய இந்த எஜுகேஷன் சார்ந்தது. அடுத்த வீடியோ அண்ணாமலை, அதுல நான் பேன் இந்தியா லீடர்னு சொல்லியிருந்தேன். அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்லாம ஒரு பேன் இந்தியா லீடர் அப்படின்னு சொல்லுற போது கேவலமான கமெண்ட்லாம் போட்டிருந்தாங்க. அந்த பேன் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பெல்லிங்கை மாத்தி அருவருக்க தகுந்த ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி அந்த லீடரா அப்படின்லாம் கேட்டுலாம் பதிவு போட்டிருந்தாங்க. இன்னைக்கு நான் சொல்றது மூணு வருஷம் கழிச்சு ப்ரூவ் ஆயிருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, மும்பை வெஸ்ட் பெங்கால்ல வாங்கன்றாங்க, டெல்லிக்கு வாங்கன்றாங்க, மக்கள் கூப்பிடுறாங்க. அகில இந்திய அளவுல அவருக்கு மதிப்பு கூடிக்கிட்டே வருது. அவரை மக்கள் எதிர்பார்க்க, மோடிஜிக்கு லெவல் அவரை எதிர்பார்க்கிறாங்க, வாங்க அப்படின்னு, நீங்க அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறாங்க. இது எல்லாத்தையும் உங்களுக்கு ஆதாரமா நான் காமிக்கிறேன். இதெல்லாம் ஏதோ ஒரு இருநூறு ரூபாயை கொடுத்து எனக்காக நீ பதிவு போடுது அப்படின்னு சொல்றது கிடையாது. அவங்க அவங்க உணர்வு பூர்வ பூர்வமாக தங்களுக்கு ஒரு ஆதர்சமான ஒரு லீடர் கிடைச்சிருக்காரு, தலைவர் கிடைச்சிருக்காரு அப்படிங்கிற இதுல போடுறாங்க. என்னுடைய நண்பர்கள் பல பேர் பாராட்டுறாங்க. இதை நான் பல வீடியோல நான் சொல்லிட்டேன். ஆனா இருநூறு ரூபாய் கேஸ் எல்லாம் இந்த மாதிரி ஏதாவது கேவலமான பதிவு போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ என்னுடைய பல வீடியோக்கு நடுவுல இதை வந்து ஒரு அவசர கதியில இந்த வீடியோ உங்க கூட நான் ஷேர் பண்றது எதுக்காகனா, மும்பை முனிசிபல் கார்பரேஷன் எலெக்ஷன்ல எப்பேற்பட்ட ஒரு அமோகமான வரவேற்பு திரு அண்ணாமலை அவர்கள் வெறும் பிரச்சாரம் தான் பண்றாரு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அவர் அங்க தேர்தலில் நின்னா அவருக்கு எப்பேற்பட்ட ஆதரவு இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஆக நம்ம என்ன பாக்குறோம் அப்படியே உன்னிப்பா கவனிக்கும் போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, பாஜக மக்கள் நலத்திட்டம், வளர்ச்சி திட்டங்கள், அதுக்கப்புறம் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள், அதை முன்னெடுத்து செஞ்சு ஒரு பாசிட்டிவான பிரச்சாரத்தை முன்னெடுத்து செய்யறாங்க. அதே இந்த உத்தவ் தாக்கரேயோ காங்கிரஸோ அந்த கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளோ சமாஜ்வாதி கட்சி சமாஜ்வாதி கட்சியோ எப்படி செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாமே குற்றச்சாட்டு, கீழ்த்தரமான குற்றச்சாட்டுகள், அதுவும் நிரூபிக்க முடியாத குற்றச்சாட்டுகள், அந்த மாதிரி எல்லாமே ஒரு நெகட்டிவ் அரசியலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மக்கள். அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சமா வெறுப்படைஞ்சு இப்ப அறுபத்தி எட்டு இடத்துல வந்து போட்டியே இல்லாம பாஜக ஜெயிச்சிருக்குன்னா மக்கள் வெறுப்பாயிட்டாங்க. என்னடா இந்த கட்சிக்காரங்க ஒன்னும் ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறாங்க, எல்லாம் குப்பையா இருக்கு அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. இதை அவங்க மாத்திக்கலன்னா காலப்போக்குல வந்து இந்த அடிக்கடி நம்ம கேள்விப்படுறோம்ல காங்கிரஸ் முக்த் பாரத் அப்படின்னு, அது வந்துரும் போல. இப்ப தமிழ்நாட்டிலயும் அதே மாதிரிதான் எடுத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே சிறுபான்மையருக்கு ஆதரவு கொடுக்கிறோம் அப்படிங்கிற போர்வையில சின்ன விஷயங்கள் எல்லாமே தேவையில்லாம ஊதி பெருசாக்கி அதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி மக்கள் வெறுப்படைஞ்சுக்கிட்டு வராங்க இந்த மாதிரி நடவடிக்கையினால். ஸோ இது ஒரு முக்கியமான பார்வையா எனக்கு படுது. அதனால உங்க கூட ஷேர் பண்ணேன். திரு அண்ணாமலை அவர்கள் மும்பையில போய் முனிசிபல் கார்பரேஷனுக்கு பிரச்சாரம் பண்றாரு. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பஞ்சாயத்து எலெக்ஷனுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவரை கூப்பிட்டுருக்காங்க, அது ஒரு பெரிய இதுவா அப்படின்னா அப்படி கிடையாது. நான் திருப்பி சொல்றேன், மும்பை முனிசிபல் கார்பரேஷனுடைய பட்ஜெட்டு மிகப்பெரிய அளவிலானது. பல நார்த் ஈஸ்டில் இருக்கக்கூடிய வடகிழக்கு மாநிலங்கள் பல மாநிலங்களை விட பட்ஜெட் அதிகம், மிகப்பெரிய அளவு, ஒரு ஃபைனான்சியல் கேபிட்டல் இந்தியாவுக்கு அது. அந்த ஆங்கிள் அதை பார்க்கணும். அதனுடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறது வந்து பல பேருக்கு அது புரியாது, தெரியவும் தெரியாது. சரி, இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் நான் என்ன சொல்ல வரேன்னா, பரவலாக அவர் தலைவர் பதவியை, தமிழ்நாடு மாநில தலைவர் பதவியிலிருந்து அவர் விலகின உடனே எல்லாரும் வந்து குற்ற ஐ மீன் ஒரு விமர்சனம் எப்படி வச்சாங்கன்னா, அவரை ஒதுக்கிட்டாங்க, அவர் இனிமே அவ்வளவுதான், அவர் அரசியலேருந்து நீக்கப்பட்டார், இப்படி எல்லாம் மத்தியில இருக்கிற தலைவர்கள் வந்து அவருக்கு மரியாதையை கொடுக்கறது இல்லை. இப்ப எதை வச்சு அவரை கூப்பிட்டுருக்காங்க? வேற எந்த தலைவரையாவது கூப்பிட்டுருக்காங்களா? மற்ற கட்சியில இருக்கிறவங்க யாராவது போறாங்களா? பீகாருக்கு போனாங்க, ரெண்டு வார்த்தை பேச முடிஞ்சது அவங்களால? அந்த மக்கள் ஏத்துக்கிட்டாங்களா? நீங்க தான் இந்துத்துவாவுக்கு எதிரின்னு சொல்லி வராதன்ற லெவல்ல வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி பீகாரிகளை கண்டபடி பேசிருக்கீங்க, பீகாருக்கு வராதீங்கன்னாங்க. ஆல்மோஸ்ட் கையெடுத்து கும்பிட்டாங்க, நீங்க கண்ணாப்பனான்னு பீகாரிஸை வந்து ட்ரீட் பண்ணிருக்கீங்க, வராதீங்க அப்படின்னு. இப்ப அந்த மாதிரியா இருக்காரு இவரு. அண்ணாமலையனுடைய மதிப்பு பாருங்க. நான் அதனாலதான் திருப்பி திருப்பி உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, பல பேர் பலவிதமான வதந்திகளை பரப்புவாங்க. அண்ணாமலை அரசியல் வாழ்க்கை முடிந்து விட்டது, மோடி ஷாலாம் அவருக்கு மரியாதையை கொடுக்கல, அவரை ஒதுக்கிட்டாங்க, இதுக்கிட்டாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. நம்பவே நம்பாதீங்க. இப்ப பாருங்க எப்பேற்பட்ட முக்கியத்துவம் வந்து. திருப்பி சொல்றாங்க, மக்கள் அவர் ஏத்துக்கிட்டாங்க தலைவரா. இன்னொரு முறையும் சொல்றேன், தமிழ்நாடு மக்கள் மட்டுமல்ல, அகில இந்திய அளவுல அவரை ஒரு நல்ல மனிதராக, நல்ல தலைவரா ஏத்துக்கிட்டாங்க. அந்த ஆங்கிள் தான் பார்க்கணும். சரி, இதுக்கு அடுத்தது இன்னொரு முக்கியமான பாயிண்ட், அவரு எனக்கு மும்மொழி கொள்கை அவசியம் அப்படிங்கிறார். ஆனால் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு பேட்டியில ஓப்பனா சொல்றாரு, எனக்கு மும்மொழி கொள்கை எனக்கு பிடிக்கும். நவோதயா ஸ்கூல்ல நான் வரவேன்.
இவர்களுக்கு பயம். அரசு பள்ளி அரசு பள்ளின்னு சுத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அரசு பள்ளி மாணவ செல்வங்கள் அவர்கள் தெளிவாக பேசுகின்றார்கள், எங்களுக்கு மூன்று மொழி வேண்டும் என்று. நாங்க கையில பேனாவை கொடுத்து கையை பிடிச்சி இங்க பாருங்க, நான் வீடியோ நிறைய காட்ட முடியுங்கன்னா வேணா நீங்க சமூக வலைதளத்துல அரசு பள்ளி மாணவ செல்வங்களுடைய முகத்தை மறைத்து அவங்க போடுற கையெழுத்தை வேணா நான் உங்களுக்கு அனுப்புறேன் பாருங்க. அவர்களா வந்து கியூ கட்டி நின்று கையெழுத்து போடுறாங்க. இதற்கெல்லாம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன பேசுறாங்கன்னா மக்களுக்கு தெரியும்.
முன்னாள் முதலமைச்சர் என்ன சொன்னாரு, நவோதயா ஸ்கூல் வந்து சரியானபடி வாதத்தை எடுத்து வைக்கல இப்ப இருக்கிற டிஎம்கே அரசு இதுல சுப்ரீம் கோர்ட்ல, அதனாலதான் தோத்துட்டாங்க அப்படின்னாரு. அப்பனா அவருக்கு நவோதயா ஸ்கூல் வர வேண்டாம். இந்த இடத்துல ஒரு மாவட்டத்துக்கு இரண்டு ஸ்கூல், யோசிச்சு பாருங்க, ஃபுல்லா ஃபண்டட் பை சென்ட்ரல் கவர்மெண்ட், எல்லாமே இலவசம். அதை வேண்டாங்கிறாங்க. எதனாலன்னா ஹிந்தி சொல்லி கொடுத்துருவாங்க, மூன்றாவது மொழி வரவே கூடாதுங்கிறாங்க.
அண்ணாமலை சார் அந்த மாதிரி கிடையாது. அவர் வந்து மும்மொழி கொள்கை, நவோதயா ஸ்கூல், இந்த மாதிரி பல இது சொல்ற அவர் ஓப்பனா சொல்றாரு, எனக்கு இதெல்லாம் முரண்பாடு இருக்கு, ஆனா நான் டெல்லி தலைமைக்கு கட்டுப்பட்டு கூட்டணி வெற்றி பெறணுங்கிறதுக்காக நான் உழைக்கிறேன், அதற்கான என்ன வேலை டெல்லியில இருந்து தலைமையிலிருந்து சொல்றாங்களோ அதுக்கு நான் செய்வேன் அப்படிங்கிறார். அதுதான் அவருடைய நேர்மையான அரசியல். திரும்ப திரும்ப நான் சொல்றேன், ஒளிவு மறைவே கிடையாது. ஆமாங்க, இது வந்து வேற வழி கிடையாதுங்க, இது கூட்டணி தர்மம், அது இதெல்லாம் அப்படிலாம் சொல்ல, எனக்கு பிடிக்கலப்பா இருந்தாலும் நான் செய்யறேன் அப்படின்னா அந்த நேர்மை தான் எனக்கு பிடிச்சிருக்கு. அந்த நேர்மையை தான் மக்கள் விரும்புறாங்க. இப்ப அகில இந்திய அளவுலையும் மக்கள் விரும்புறாங்க. அவருக்கு ஹிந்தி தெரியாது, சரளமா பேசுறாரு. பிரஸ் கான் ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்கறாங்க, இவர் ஹிந்திலேயே பதில் சொல்றாரு. அவர் ஒரு பேட்டியில ஒரு பத் ஒரு பொது மேடையில வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு ஹிந்தி தெரியாது ஆனா நான் கத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். இப்ப அவர் முனைப்பா எடுத்து கத்துக்கிட்டு பேசல, நமக்கு என்ன குறைச்சல் செய்யறதுல கத்துக்கிறதுல என்ன? அது ஹிந்தி கத்துக்கிட்டோம்னா தமிழ் அழிஞ்சு போயிடும். இப்ப அண்ணாமலை ஹிந்தி கத்துக்கிட்டு இருக்காரு, ஹிந்திலேயே பத்திரிகையாளருக்கு பதில் ஹிந்திலேயே சரளமா அழும் அருமையா பேசுறாரு, எந்தவித கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இல்லாம ப்ரொனவுன்சியேஷன் இது இல்லாம பேசுறாரு. அப்ப அவர் தமிழ் அழிச்சிட்டாரு அவரு. இதனாலதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. அதை சொன்னாலே உடனே அதுக்கு ஒரு கமெண்ட் போடுறாங்க, புரிஞ்சுக்கங்க புரிஞ்சுக்கங்கன்னு சொல்லாதீங்கன்னு. சரி, தெளிவாகுங்க, அவ்வளவுதான். ஸோ முக்கியமான விஷயம், அகில இந்திய தலைவர்கள் பாஜக அவரை அங்கீகரிச்சுட்டாங்க, அவர் மேல மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க, இதை அசைக்க முடியாது. அதே நம்பிக்கை நானும் வச்சிருக்கேன். அதனாலதான் எல்லாருக்கிட்டையும் சொல்றேன், நம்ம அந்த பக்தா இருந்தா பரவாயில்ல, கண்டினியூ பண்ணுங்க, கேள்வி கேட்காம எதை பத்தியும் கவலைப்படாம எதை பத்தியும் சந்தேகப்படாம ஆதரவு கொடுங்க. ஸோ இதுதான் உங்க கூட நான் ஷேர் பண்ணது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.